எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 35 ஆண்டுகால மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான் வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடோ அல்லது வன்னியர் சமூகத்துக்கான தனி இடஒதுக்கீடு விஷயம். இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக 40 ஆண்டு காலமாக மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருக்கிறாரு. அதற்கான போராட்டங்கள் வந்து 1987களில் நடந்ததெல்லாம் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல கடந்த டிசம்பர் 24ஆம் தேதி வந்து பாமக வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான 10.5% இன்னைக்கு வரைக்குமே திமுக கொடுத்து 1000 நாட்கள் கடந்தது. இந்த 1000 நாட்கள்ல எந்த ஒரு விஷயத்தையுமே திமுக வன்னியர்களுடைய இந்த 10.5% விஷயத்துல முன்னெடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை டிசம்பர் 24ஆம் தேதி செஞ்சாங்க. அப்படி செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 28 நாட்கள் வந்து கடந்துட்டோம். இந்த 28 நாட்களாக எந்த ஒரு அறிவிப்பும் வந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இந்த 10.5%க்கான அடுத்தடுத்த விஷயங்களை பற்றி பாமக தரப்புல இருந்தோ வன்னியர் சங்கத்துடைய தரப்புல இருந்தோ எதையுமே வந்து அறிவிக்கப்படலை, எதையுமே வந்து சொல்லப்படலை. இதன் விளைவாக வந்து பல வன்னியர்கள் வந்து சமூக வலைதளங்கள் வந்து ஒருவேளை வந்து பாமக இந்த விஷயத்தை வந்து கிடப்புல போட்டுட்டாங்களா, இனிமேல் வந்து செய்வாங்களா மாட்டாங்களா, இல்ல தேர்தல் நெருங்கும் போது வந்து இந்த பிரச்சனையை பத்தி பேசுவாங்களா அப்படின்ற சின்ன சின்ன வார்த்தை விஷயங்கள்லாம் வந்து பதிவுகளாக பல இடங்கள்ல வந்து பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த விஷயங்களை வன்னியர் சமூகத்துடைய சில வன்னி அமைப்புகள்லாம் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு இவங்க வந்து தேர்தல் நேரத்துக்கான விஷயத்தை மட்டும்தான் பாமகவும் பாமகவை நடத்திட்டு இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பண்ணுவாங்க, அப்படித்தான் வந்து இந்த போராட்ட களத்தை சொன்னாங்க. அதுவும் வந்து தொடர் முழக்க போராட்டத்தை வந்து சொன்னாங்க. ஆனா தொடர் முழக்க போராட்டம் வந்து தொடர்ச்சியா இருக்கும்னு பார்த்தா ஒரு மாசம் ஆயிடுச்சு. வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாச காலத்துல எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாமக செய்யல, அறிவிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி சில வன்னியர்களும் வந்து இந்த கேள்வியை தொடர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. அனைத்து வன்னியர்களுக்குமே வந்து நம்ம சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் முடிவிலே வந்து அண்ணன் ஜி.கே. மணி அவர்கள் வந்து அதை பற்றி வந்து கேள்வி எழுப்பினாரு, அதை பற்றி வந்து பேசினாரு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துங்க அப்படின்னு வந்து தமிழக முதல்வருக்கு வந்து கோரிக்கை வச்சாரு. அதை தாண்டி வன்னியர்களுக்கான 10.5% விரைந்து வந்து நீங்க வந்து இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே வந்து எடுத்துட்டு வந்து அதற்கான அனைத்து விஷயங்களையும் வந்து பண்ணணும் அப்படின்ற விஷயத்த சொல்லும் போது அந்த விஷயத்தை வந்து திமுக தரப்புல இருந்து தமிழக முதல்வராக இருந்துட்டு இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் வந்து மறுத்துட்டாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து முடிஞ்சு வந்து ஒரு 10 நாட்கள் தான் ஆகுது. இந்த 10 நாட்கள்ல வந்து பாமக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுக்கல அப்படின்னு வந்து நம்ம எந்த ஒரு குற்றம் குறையுமே சொல்ல முடியாதுன்றத அனைத்து வன்னியர்களுமே வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா பல வன்னியர்கள் வந்து டே டு டே வந்து பாமக வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும், டெய்லி உட்காந்துக்கிட்டு வந்து தொடர் முழுக்க போராட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா 10.5% வந்து செய்யணும் அப்படின்றது எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது சாத்தியப்படாது இல்ல, புரியுதுங்களா? அதற்கான சூழல் வரணும், அதற்கான பர்மிஷன்ஸ் இருக்கு, அதற்கான முன்னெடுப்புகள் இருக்கு. அப்படி எல்லா விஷயத்தையுமே நம்ம தொடர்ச்சியாக முன்னெடுத்து தான் அதை செய்ய முடியும். ஏனோ தானோ வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு போராட்ட காலத்தை வந்து நம்ம அறிவிக்க முடியாது, போராட்டத்தை வந்து செய்ய முடியாதுன்றத மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் தெரியும், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தெரியும். புரியுதுங்களா? அந்த விஷயத்தை வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா தொடர்ச்சியாக எனக்கே வந்து பல வன்னியர்கள் வந்து போன் போட்டு என்னங்க எல்லாம் அமைதியாயிட்டாங்க, ஒரு மாசம் ஆயிடுச்சு, தொடர் முழக்க போராட்டத்தை அறிவிச்சு இந்த ஒரு மாசமா எதையுமே பண்ணலையே, எதையுமே பேசலையே அப்படின்னு சொல்லும்போது நாம நம்ம சொந்தங்களுக்கு சொல்ற இதே விழிப்புணர்வு தான் நம்ம அவங்களுக்கும் சொன்னோம். புரியுதுங்களா? இப்பதான் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சுதுங்க. சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே வந்து பொங்கல் வந்துருச்சு. பொங்கல் முடிஞ்சு இப்பதான் வந்து ஓரிரு நாட்கள் ஆகுது. இந்த ஓரிரு நாட்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா அதற்கான எல்லா விஷயத்தையுமே வந்து செய்ய முடியாது. கண்டிப்பா பாமக தரப்புல இருந்து, வன்னியர் சங்கத்துடைய தரப்புல இருந்து ஏதாவது ஒரு விஷயத்த அறிவிப்பாங்க. கண்டிப்பா வன்னியர்களுக்கான 10.5% கையில எடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதை மக்களுக்கு கொடுக்காம ஒருபோதும் வந்து பாமக ஓயாதுன்றத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பா வந்து 2025 பொறுத்த வரைக்கும் பாமகவும் வன்னியர் சங்கமும் இந்த விஷயத்துல தாமதமா இருக்க மாட்டாங்க, மெத்தனமாவும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா 2026ல தேர்தல் ஒண்ணு நெருங்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும் சூழல்ல கண்டிப்பாக அதற்கான விஷயங்களை முன்னாடியே வந்து முன்னெடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும், அமைதி காக்கணும். கண்டிப்பா வந்து 10.5% நம்ம பெற்றே தீருவோம். 10.5%க்கு மேலாகவும் நம்ம பெற்றே தீருவோம். ஏன்னா நம் மக்கள் தொகைக்கேற்ப நமக்கான விழுக்காடு தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அந்த விஷயத்த கண்டிப்பா திமுக செய்யணும். அதற்கு நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து அரசியலை கடந்து 10.5% இடஒதுக்கீடு விஷயத்துல ஒற்றுமையாக இருக்கணும்ன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து புரிந்து கொள்ளணும். அதன்படி நம்ம நடந்து கொள்ளணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களும் யோசிச்சுக்குங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.